Christ வுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராக Jesus Christ வின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் Christ வுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு மனிதர் மிகவும் நன்றாக திட்டமிட்டு எல்லா புதிய வசதிகளோடும் ஒரு அழகிய வீட்டை கட்டினார். அந்த வீட்டை பார்த்தவர்கள் அதை பாராட்டாமல் போக முடியாது. அந்த அளவு அழகாக இருந்தது அந்த வீடு. அப்படி கட்டினவர் அந்த வீட்டின் உள்ளே எல்லாமே மாடர்ன் டெக்னாலஜியில் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் உள்ளே நுழைந்ததுமே பார்த்து முகத்தை சுளிக்கும் வகையில் ஒரு படம் மாட்டப்பட்டிருந்தது. அது ஏன் வைக்கப்பட்டிருந்தது என்று கேட்டபோது, அது என் பழைய வாலிப நாட்களில் நான் வாங்கினது, பழைய நினைவுகளை நான் மறக்காமல் இருக்கும்படியாக இந்த படம் இங்கு மாற்றப்பட்டுள்ளது என்று கூறினார். அவருக்கு ஒருவேளை அது பிரயோஜனமாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு அது அருவருப்பாக இருந்தது. இத்தனை அழகிய வீட்டிற்கு இந்த படம் தேவையில்லாதது என்று பலர் சொல்லியும் அவர் கேட்கவில்லை. அதனால் அந்த வீட்டின் அழகும் சௌந்தரியமும் கெட்டு போயிற்று. பிரியமானவர்களே, ஒருவன் Christ வுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதம் கூறுகிறது. ஒருவன் Christ வை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவனது பழைய நிலைமையும் பழைய வாழ்க்கையும் பழைய சுபாவங்களும் மாற்றப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் அவன் பழையதையே நினைத்து கொண்டிருந்தால் ஒருபோதும் அவன் Christ வுக்குள்ளாக புதிய சிருஷ்டியாக மாற முடியாது. நான் Christ வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியும் தன் நாவையும் தன் செயல்களையும் தன் கிரியைகளையும் Christ வுக்கு ஒப்பாக மாற்றாவிட்டால், அல்லது அவற்றை விட்டுவிட்டு புதிய மனிதனாக மனுஷியாக மாறாவிட்டால் அவர்கள் பெற்ற ரட்சிப்பு வீணானதாக இருக்கும். Jesus Christ அற்புதம் செய்த கானா ஒரு கல்யாணத்தில் அவர் பழைய திராட்சரசம் முடியும் வரை காத்திருந்தார். ஏனெனில் அது மனித முயற்சியாக இருந்தது. அது முடிந்த போது வெறும் தண்ணீரை அவர் ருசி நிறைந்த ஒரு திராட்சரசமாக மாற்றினார். இது தேவனுடைய முயற்சி. எப்பொழுதும் எதிலும் சிறந்ததாகவே இருக்கும். மற்றவர்கள் வந்து இந்த திராட்சை ரசத்தை முதல்ல தராமல் எங்கு வைத்தீர்கள் என்று கேட்கும் அளவிற்கு அந்த தண்ணீரை சுவையுள்ள திராட்சை ரசமாக மாறியது. பழைய காரியங்களும் சுபாவங்களும் நம் வாழ்வில் நிறைந்திருக்கும் வரை அதனால் எந்த பலனும் இல்லை. மற்றவர்களுக்கு இடையூறாகத்தான் இருப்போம். ஆனால் என்று நம்மை கர்த்தர் மாற்றும்படியாக ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைக்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்கிறோமோ அப்பொழுது நம் வாழ்வு சுவை நிறைந்ததாக மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக மாறிவிடுகிறது. சகேயு என்னும் ஆயக்காரர் வேதத்தில் மக்களிடம் அநியாயமாக வரி பணத்தை வாங்கி கொண்டிருந்தார். ஆனால் Jesus அவரை என்று சந்தித்தாரோ அன்றே அவருடைய வாழ்க்கை மாறிற்று. பழைய குணங்கள் மாறியது. கர்த்தர் கேட்காமலேயே சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகள் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். லூக்கா 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இதை சொல்கிறது. இதுதான் புதிய சிருஷ்டியாக மாறுதல். இதுதான் உண்மையான மனம் திரும்புதல். அதை கண்ட Jesus அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று கூறினார். பிரியமானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நம் வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக புதியதான இருதயமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும். இன்னும் பழைய சுபாவங்களையும் பழக்க வழக்கங்களையும் பாரம்பரியங்களையும் கோபங்களையும் பாவங்களையும் நம்மில வைத்துக்கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது வீண். Christ நமக்குள் இருக்கும்படியாக புதிய சிருஷ்டியாக நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி நம் வாழ்வில் பழைய தேவையற்ற காரியங்களை ஒழித்து போகட்டும், எல்லாம் புதிதாக மாறட்டும். கர்த்தருக்கு மகிமை தரும் காரியங்கள் நிரம்பட்டும். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, புதிய சிருஷ்டிகளாக எங்களை Christ வுக்குள்ளாக மாற்றி நமது கிருபைகளுக்காக துதிக்கிறோம். Christ எங்களுக்குள் இருப்பதை நாங்கள் வெளிப்படுத்தத்தக்கதாக எங்களுடைய பழைய சுபாவங்கள், பழைய பாரம்பரியங்கள், பழைய எண்ணங்கள், பழைய கோபங்கள், பழைய பாவங்கள் எல்லாம் மாறி Christ உள்ளே வசிக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. Jesus Christ வின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.